வணக்கம் நண்பர்களே, யார் இந்த செங்கோட்டையன்? இன்னைக்கு இந்த தற்குறிகளோட பேச்சு ரொம்பவே அதிகமாயிட்டு அதுக்குள்ள துணை முதல்வரை ரெடி பண்ணிட்டாங்க. ஜனவரி பிறக்கிறதுக்குள்ளேயே வந்து அடுத்தடுத்து யார் யாரு அமைச்சர்கள் அப்படிங்கிறத வரைக்கும் முடிவு பண்ணுவாங்க போலக்கு. ஏன்னா இவனுங்களோட அரசியல் அறிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இப்ப தற்குறின்னு சொன்னா வேற நம்ம ஆஹ் தற்குறி விஜய்க்கு கோவம் வந்துடுது. ஏன்னா இவர்கள் எல்லாம் ஆச்சரியக்குறி. ஆமாண்டா, ஆச்சரியக்குறியா தாண்டா இருக்கு. தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்கன்ற ஒரு ஆச்சரியக்குறி தாண்டா எங்களுக்கு இருக்கு. இவ்வளவு பெரிய அறிவு, இவ்வளவு பெரிய ஞானம், இவ்வளவு பெரிய அரசியல் புத்தி கூர்மையெல்லாம் இருக்கிற நபர்கள் எல்லாம் இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்கன்னே தெரியாம இருந்திருக்கடா அப்படின்னு தான் அவங்களை ஆச்சரியமா பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஆச்சரிய குறிக்களாக இருக்கிற தற்குறிகள் தான் நீங்க அப்படின்னு தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து விஜயோடு சந்திப்பு, செங்கோட்டையன் உடனே கட்சியில சேர்கிறார். செங்கோட்டையன் தாவாக்கள் சேர்ந்த பிறகு அவர் தான் துணை முதலமைச்சர், மிகப்பெரிய ஆளுமை, அப்படி இப்படின்னு ஓவரா ரைட்டப் எழுதிக்கிட்டே இருக்கானுங்க. இதுல ஒரு சில புகைப்படங்கள்லாம் அடுத்து வருசலா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் விஜய் தலைமையை ஏற்று விஜயோட கட்சியில போய் சேர்ந்துடுறாங்களா. அடுத்து யாரு துணை முதலமைச்சர்? இப்ப செங்கோட்டையன் துணை முதலமைச்சர். அடுத்து கல்வி அமைச்சர் யாரு? ஏற்கனவே லெப்ட் பாண்டின்னு ஒருத்தன் வந்து ஒரு நான் ஒரு அமைச்சருங்கிற மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர்னு அவன் ஒரு பக்கம் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரியான தற்குறிகள் எல்லாம் வைத்துக் கொண்டுதான் இவங்க அமைச்சரவே முடிவு பண்ணிட்டாங்க. தேர்தலில் நிக்க தேவையில்ல, ஸ்ட்ரெயிட்டா அமைச்சர் தான், அதான் அமைச்சரவை தான், ஸ்ட்ரெயிட்டா முதலமைச்சர் தான். இந்த படத்துல சொல்ற மாதிரி தான் இந்த துணை மாப்பிள்ளை, இந்த நண்பர், இந்த துணை வேடம் இதெல்லாம் கிடையாது. நடிச்சா ஹீரோ சார் அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு தற்குறி நான் ஆனா முதலமைச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த தற்குறியோட ஆச்சரியக்குறிகள் இருக்குல்ல, இந்த ஆச்சரியக்குறிகள் இன்னைக்கு செங்கோட்டையனா துணை முதலமைச்சர் செங்கோட்டையன் இருக்குது. முதல்ல செங்கோட்டையன் யாருன்னு தெரியுமாடா? செங்கோட்டையனோட வரலாறு தெரியுமாடா? செங்கோட்டையன் எப்படியெல்லாம் கட்சியில இருந்தாருன்னு தெரியுமாடா? அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுங்கடா முதல்ல. அதனாலதான்டா உங்களை ஆச்சரியக்குரிய ஆச்சரியக்குறின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. சாரி, தற்குறி தற்குறின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அஹ் அவ்வளவு தூரம் இருக்கீங்க. செங்கோட்டையன் கடந்த, அதாவது வனத்துறை அமைச்சராக இருந்த போது, ஜெயலலிதா ஆட்சி காலகட்டத்துல வனத்துறை அமைச்சராக இருந்த போது, ஆஹ் அதாவது வீரப்பன் அவர்களை பிடிப்பதற்கு காவல்துறை அங்க தனிப்படை அமைத்து சென்ற போது அங்க இருக்கிற பெண்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளா உள்ளாக்கிய காவல்துறையை சார்ந்த நபர்கள் மீது, அந்த தனிப்படையை சார்ந்தவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அந்த கிராமத்தினரே சேர்ந்து அந்த புகார்களை எல்லாம் கொடுத்த பொழுதும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அதற்கு முழு ஒத்துழைப்பாக இருந்த ஒரு அமைச்சர் யாருன்னா அன்றைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் தான். அப்ப அவ்வளவு பெரிய ஆஹ் ஆள் செங்கோட்டையன். அடுத்தது வருவோமே, செங்கோட்டையனை ஜெயலலிதா அவர்கள் எதற்கு கட்சியை விட்டு நீக்கினார் அப்படிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். இதை நாம சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன் செங்கோட்டையனோட மனைவியே நேரடியாக ஜெயலலிதா அவர்களை சந்தித்து பேசி அதற்கு பிறகு செங்கோட்டையனுடைய பதவியெல்லாம் பறிக்கப்பட்ட வரலாறு எல்லாம் உன் தற்குறி உங்களுக்கு தெரியாது, உங்களுடைய பெரிய தற்குறி விஜய்க்கும் தெரியாது. அதனால ஒரு தற்குறி கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறவங்க உங்களுக்கு செங்கோட்டையனை பத்தியும் தெரியல, செங்கோட்டையனோட அரசியல் வாழ்க்கையை பத்தியும் தெரியல, இத்தனை தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும்தான் பேசுறீங்க. இனிமேல் ஆக முடியாதடா. இப்போ உங்கள்கிட்ட வந்து செஞ்சுட்டார்ல, இதோட முடிஞ்சு போச்சு செங்கோட்டையனோட கதை. உடனே திமுக பதறுது, திமுக செதறுது, திமுக அப்படி இப்படிங்கிறீங்களே. டேய், செங்கோட்டையன் போனா எங்களுக்கு என்னடா, அதை பத்தி நாங்க ஏன் கவலைப்பட போறோம்? ஆஹ் செங்கோட்டையனை நாங்க வா வான்னு கூப்பிட்டோமா? யதார்த்தமாக அமைச்சர் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அப்பாவு அவர்களை சந்திக்க போகும்போது இவர் போய் அன்னைக்கு ராஜினாமா கடிதத்தை இன்னைக்கு காலைல கொடுத்திருக்கிறாரு. அதை வைத்துட்டு சேகர் சேகர்பாபு மூலமாக தூது விட்டு பார்த்தது செங்கோட்டையன் அதற்கெல்லாம் மசியவில்லை. இப்படி எல்லாம் இவனுங்களே ஒரு கதையை கட்டுறானுங்க. எப்படி இவனுங்க கதை கட்டுறதுன்னா இந்த படத்துல வர்ற கதைகளை போலதான். அந்த ஹீரோ என்ன, வில்லன் என்ன, அந்த கதாபாத்திரத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டானுங்க. அதனால இவனுங்களுக்கு அந்த திரை கவர்ச்சியை விட்டு வேற யோசிக்கவே தெரியல, பிராக்டிகாலிட்டி என்னன்னே தெரியல. ஏன்னா இன்னும் ரீல்ஸ் மோகத்துல தானே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட சில காமெடிகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த புது யாரு சிவகங்கையில ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, யாரு பல் டாக்டர். குழந்தைய காணுமா, குழந்தைய காணும்னா டைரக்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான், அதுக்கு எதுக்குடா பல் டாக்டர்கிட்ட வந்தீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதை ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்கான் ஏன் அந்த ஆளு. அப்புறம் பர்வேஸ்னு ஒரு கவுன்சிலர் ஒருத்தவன் புதுக்கோட்டையில, அவன் பண்ற அலும்பா கொஞ்சம் நஞ்ச அலும்பே கிடையாது. ஏன்னா ஒரு கொடை வாங்கி கொடுக்கறதுக்கு பேரணி போற, ஒரு பர்மிஷன் கிடையாது, காவல்துறை தடுத்து நிறுத்தினா நீங்க அதை போடுறீங்க. அதே போல இப்ப சேலத்துல கேட்ட அன்னைக்கு கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கிறீங்க, பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு உடனே பாத்தியா திமுக எங்களை பார்த்து பதறுது, எங்களை பார்த்து பயப்படுது அப்படிங்க வேண்டியது. ஏண்டா தற்குறிகளா, இதனாலதான்டா உங்களை தற்குறி தற்குறிங்கிறோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஒரு சாவுக்கேடு அப்படிங்கிறதான் இன்னைக்கு நிகழ்ந்துட்டு இருக்கு. மக்கள் உங்களை புரிந்து வைத்திருக்காங்க. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பதில் நிச்சயமாக மக்களிடத்துல இருந்து கிடைக்கும். நன்றி.